உலகெங்கு வாழும் ஆன்மிக அன்பர்கள் சேனல் நேயர் அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது இங்கே ஜோதிட தகவல் என்ற தலைப்பில் பலதரப்பட்ட விளக்கங்கள் டிவி, அதாவது யூடியூப்பில் வந்தாலும் கூட முக்கியமாக உங்கள் ஜாதகத்தில் பாதிக்கக்கூடிய எது மாதிரியான பலன்கள் வந்து இங்கே பாதிக்கப்படுது அப்படின்னு பார்க்குறப்போ, இந்த முடக்கு ராசி அப்படின்னு ஒன்று சொல்லப்படுது ஜாதகத்தில். இப்போ குறிப்பாக பாருங்கள், யோகி, அவயோகி, கரணம், முடக்கு இது மாதிரி ஒரு ஜாதகத்தில் வந்து பாதிக்கப்பட்டு அதனுடைய அந்த கிரகங்கள் வந்து தசை புத்தி நடக்கிற பொழுது தான் ஜாதகருக்கு வந்து பெரிதும் ஒரு பாதிப்பை கொடுக்குது அப்படிங்கிறது தான் அதில் இருக்கக்கூடிய அடிப்படையான விஷயம். அப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து ஒரு கொடுப்பனையாக அமையக்கூடிய ஒரு கிரகங்கள், அது யோகி கிரகமாக இருக்கட்டும் அல்லது வந்து அந்த முடக்கு ராசி கிரகமாக இருக்கட்டும், அது நல்ல மாதிரியான நிலையில் இருந்து ஆதிபத்தியம் பெற்று நல்ல சாரபலம் பெற்று சுபகிரகங்களுடைய அடிப்படை நல்லா இருந்தால் அவர் பிறந்த காலம் முதல் கடைசி வரை தொழில்துறை, நல்ல கல்வி, வேலைவாய்ப்பு, மனைவி, மக்கள், வீடு, மனை, யோகங்கள் அனைத்தும் பெற்று செல்வாக்கோடு வாழ்வதற்குள்ள வாய்ப்புகளை அது பெறக்கூடிய ஜாதகமாக இருக்கும். அவ்வாறு இல்லாத அடிப்படை ஜாதகத்திலே உங்களுக்கு வந்து இந்த 12 பாவங்கள்லையும் எந்த பாவங்கள் வந்து கெட்டிருக்குதோ அதனுடைய அடிப்படையில் அந்த கிரகங்கள் தசாபுத்தி நடக்கிற பொழுது உங்களுக்கு வந்து பாதிப்பை கொடுக்குது அப்படிங்கிறது தான் முக்கியம். குறிப்பாக அதை சொல்லப்போனால் இப்போ முடக்கு ராசி அப்படிங்கிறத ஒன்று எடுத்துக்கிறோம். யோகி அவயோகிங்கிறது கர்ணநாதன் இது மாதிரி உள்ள விஷயங்கள்லாம் கெட்டிருந்தாலும் கூட அதுக்கு எப்படி பலனுங்கிறது நம்ம அடுத்த சேனலில் கூட பார்க்கலாம், அடுத்த பதிவில். இப்போ இந்த முடக்கு ராசி சம்மந்தப்பட்டதை குறிப்பாக எடுத்துக்கிட்டால், இந்த முடக்கு அப்படிங்கிறது எதுலேருந்து எடுக்கப்படுது அப்படின்னா, சூரியன் நின்ற நட்சத்திரத்திலிருந்து எண்ணி வந்தால் மூல நட்சத்திரம் வரைக்கும் எண்ணணும். அப்போ அந்த மூல நட்சத்திரம் வரைக்கும் எண்ணி அந்த மூலத்துக்கு அடுத்து பூராடம் இருக்கும், அதுலேருந்து எண்ணி வந்தால் எத்தனாவது ராசி வருதோ அந்த ராசி தான் முடக்கு ராசி. இப்போ உதாரணமாக சொல்லப்போனால் சூரியன் அஸ்வினி நட்சத்திரத்தில் நிற்கிது. அப்போ அஸ்வினி நட்சத்திரத்துலேருந்து எண்ணி வந்தால் மூலம் வரைக்கும் எண்ணி அது எத்தனாவது நட்சத்திரமாக வருதோ அதுலேருந்து என்னென்னா பூராடத்துலேருந்து எண்ணி வந்தால் எத்தனாவது நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கணும். இப்போ அஸ்வினிலேருந்து என்னன்னாக்கா மூலம் எத்தனாவது வரும்? 19வது நட்சத்திரமாக வரும். அஸ்வினிலேருந்து 19வது நட்சத்திரம் மூலம் வரும். அதே பூராடத்துலேருந்து என்னன்னா அதே 19 நட்சத்திரம் வரணும், அது முடக்கு ராசி. அப்போ குறிப்பாக அந்த அசுவனிலே மூல சூரியன் நிற்கணும்னு வைங்களேன். அப்போ உங்களுடைய முடக்கு ராசி எது? உங்களுடைய ஜாதகத்தில் அசுவனி நட்சத்திரத்தில் சூரியன் நிற்கிது அப்படி வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு முடக்கு ராசி எது அப்படின்னாக்க உங்களுக்கு வந்து கரெக்டாக பூர நட்சத்திரம் வந்து முடக்கு ராசியாக வரும். இதுதான் கான்செப்ட். அதே வந்து ஒரு சூரியன் வந்து திருவாதிரையில் நிற்கிறதுனாக்க திருவாதிரையிலேருந்து எண்ணி வந்தால் அந்த மூலம் எத்தனாவது ராசியோ அதுலேருந்து பூராடத்துலேருந்து எண்ணி வந்தால் அதே திருவாதிரையில் வரும். இதுதான் முடக்கு ராசிக்கு இருக்கக்கூடிய எண்ணிக்கை கணக்கு அப்படிங்கிறது. குறிப்பாக ஒரு ஜாதகத்தில் சூரியன் வந்து ரோஹிணி நட்சத்திரம் நிற்கணும்னா பூச நட்சத்திரம் வந்து உங்களுக்கு வந்து முடக்கு வரும். இப்படித்தான் அந்த முடக்கு ராசி எண்ணிக்கையை பார்க்கணுங்கிறது. சரி, இது என்னதான் செய்யும்? முடக்கு ராசி இருந்தால் என்ன செய்யும்? நம்ம ஏற்கனவே கூட வேறு ஒரு சேனல்களில் அஸ்ட்ரோ காசிராம் என்ற சேனலில் கூட முடக்கு ராசியை பற்றி ரொம்ப விரிவாக எப்படி அதை முடக்கு ராசி எடுக்கிறது, எந்த நட்சத்திரத்தில் சூரியன் நின்னா எந்த நட்சத்திரத்தில் அது முடக்கு ராசி வரும் அப்படிங்கிறத நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ அதன் அடிப்படையில் இப்போ நம்ம ஒரு குறிப்பாக ஷார்ட்டாக சொல்லியிருக்கோம். சூரியன் நட்சத்திரத்திலிருந்து எண்ணி வந்தால் மூலம் எத்தனாவது நட்சத்திரமோ அந்த அதுக்கு அடுத்த பூராட நட்சத்திரத்தை எண்ணி வந்தால் அந்த எண்ணிக்கை தான் முடக்கு ராசின்னு சொல்லியிருக்கோம். இப்போ அதன் அடிப்படையில் அந்த அந்த முடக்கு ராசி வந்து உங்கள் லக்கணத்துக்கு எத்தனாவது பாவம்னு பார்க்கணும். அப்போ அது லக்கணத்திலேயே முடக்கு ராசி வரலாம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ரெண்டாவது இடத்துல வரலாம், மூணாவது இடத்துல வரலாம். இப்படி லக்கணத்துலேருந்து 12 பாவங்கள்லையும் ஏதாவது ஒன்றில் உங்களுக்கு முடக்கு ராசி வரும். அப்போ அந்த பாவங்களில் வந்து முடக்கு ராசி வந்தால் அந்த பாவ பலன் கெடும் அப்படிங்கிறது தான் இந்த முடக்கு ராசியுடைய முக்கியத்துவமான ஜோதிட கருத்து. குறிப்பாக லக்கணம் முடக்கானால் எப்படி இருக்கும் அப்படின்னா, லக்கணமே முடக்காய் போச்சு அப்படின்னாக்க அந்த மாதிரி முடக்கு ராசி வந்துருச்சுனாக்க உங்களுக்கு பாருங்கள், ஜாதகர் வந்து எதையுமே வந்து திட்டமிடாமல் எதை நினைக்கிறாரோ அதை நினைத்த மாதிரி அதை செய்கிறது. அப்படியே அது வந்து கடைசியில் பின்னடைவான பலன்களை சந்திக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். அப்படின்னா ஒன்று தன்னறியாமல் எதையும் செஞ்சிடுறது, தான் தோன்றித்தனமாக செய்கிறதெல்லாம் அவருக்கு சரியாக இருக்கும், அவருக்கு நியாயமாக தெரியும். ஆனால் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தும் வந்து அவரே அறியாமல் வந்து பொருளாதார இழப்புகள் அல்ல திட்டமிடுதல், அந்த முயற்சியில் எந்த பிரச்சனையை செய்கிறாரோ அந்த பிரச்சனைக்குரிய பலன்கள் வந்து பாதகமான ஒரு சூழ்நிலையில் வரக்கூடிய நிலையில் கடைசியில் தான் அந்த தோல்வி ஏற்படுற பொழுது ஒரு பிஸ்னஸ்லேயோ தொழில்துறையிலையோ வேலைவாய்ப்புலையோ பயணத்திலேயோ எதை முயற்சி செய்து என்ன செய்கிறாரோ அது வந்து ஃபைனலில் வந்து அவர் நினைக்கிற மாதிரி நிறைவேறாத ஒரு சூழ்நிலை ஏற்படுற பொழுது அப்போ தான் அவர் வந்து கையை பிணைஞ்சுக்கிட்டு ஆகா நம்ம வந்து திட்டமிடாமல் செஞ்சது பின்னடைவாக வந்ததுன்னு யோசிப்பார். இது வந்து தன்னை தானே கெடுக்கிறது மாதிரி அந்த முடக்கு ராசி கொடுக்கும். அப்போ இதற்கான வந்து பரிகாரம் என்ன அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஏன்னா ஒரு முடக்கு ராசி ஆகி போச்சு, ஒரு பாவம் கெட்டு போச்சு, அந்த பாவ பலன்கள் வந்து கெடுது அப்படின்னா அதுக்கு நிவர்த்தின்னு ஒன்று இருக்குல்ல. அப்போ அந்த நிவர்த்திக்கான ஒரு ஸ்தலம் இருக்குது. அப்போ ஒவ்வொருத்தரும் அந்த ஒவ்வொரு வாரம் கெடுற பொழுது அதற்கான ஒரு நிவர்த்தி தானத்துக்கு போயிட்டா அந்த பின்னடைவுலேருந்து கொஞ்சம் காப்பாற்றிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த முடக்கு ராசியினுடைய விதி அமைப்பு. அப்போ அந்த லக்கணம் முடக்கானால் அவங்களுக்கு வந்து மதுரையில் வந்து இன்மையில் நன்மை தரும் ஒரு சிவன் கோயில்னு ஒன்று இருக்குது. மேற்கு கோபுர வாசலில் அந்த இடத்துல இருக்குது. அங்கே நீங்கள் போய் அதை நிவர்த்தி பண்ணிட்டு வந்தீங்கன்னா லக்கணம் முடக்கானவர்கள் அப்போ தன்னை தானே தனக்குத்தானே இந்த சூனியம் வச்சுக்கிறோன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதில் பாதிக்கப்பட்டா அதுலேருந்து அவங்க விடுபட்டு உங்களுடைய முன்னேற்றங்கள் அதிலிருந்து கொஞ்சம் மாறுதல் ஏற்படும் அப்படிங்கிறது நிலை. ஒரு சிலருக்கு ரெண்டாம் பாவம் முடக்காயிரும். அப்போ வாக்கு, குடும்பம், தனம், சொல்லு இதெல்லாம் வந்து அந்த ரெண்டாம் பாவத்தினுடைய காரணம். அப்புறம் அது முடக்காகி போச்சுன்னா, ரெண்டாம் பாவம் முடக்காகி போச்சுனாக்க குடும்பம் வந்து நல்ல நிலையில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்காது. குடும்பத்தில் வந்து குழப்படிகள், கருத்து வேறுபாடுகள், பொருளாதார மேம்பாடு ஒன்று இருக்காது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைலாம் உங்களுக்கு வந்து ரெண்டாம் பாவத்தில் வந்து கெடக்கூடிய நிலையெல்லாம் இருக்கும். சொல்லுக சொல்லிற் பயனுடைய சொல்லிற் பயனில்லா சொல் அப்படின்னு சொன்ன மாதிரி சொல்லக்கூடிய சொல்லே வந்து உங்களுக்கு வந்து உங்கள் சொல்லே வந்து உங்களுக்கு பிரச்சனையாக வரும் அப்படிங்கிறது ஒரு நிலை. தான் சொல்லக்கூடிய சொல்லு உங்களுக்கே பிரச்சனையில் வந்து நிற்கும் எதை சொன்னாலும். இது வாக்கு. பொருளாதாரம் என்பது வந்து உங்களுடைய எவ்வளவு திறமையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி உழைப்பில் இல்லை பிறருடைய உதவியில் செய்தாலும் கூட அந்த பொருளாதார பின்னடைவு ஏற்பட்டு தொழில்துறை வேலைவாய்ப்பில் எவ்வளோதான் சம்பாத்தியம் வந்தாலும் அது வீண் விரைய செலவாகும், அசுவரயமாகக்கூடிய வாய்ப்புகள் வரும், குடும்பத்துக்குள்ள சண்டை சச்சரவுகள் வரும். இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு வந்து அந்த ரெண்டாம் பாவம் கெட்டு போச்சுன்னா அந்த பிரச்சனையை கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு நிலை. அப்போ இதுக்கு வந்து என்ன செய்யலாம் அப்படின்னாக்க, பொதுவாக இந்த ரெண்டாம் பாவம் கெடுறவங்களுக்கு அதுக்கு ஒரு ஸ்தலங்கள் இருக்குது, அதை போய் நீங்கள் வழிபடலாம். அது தனிப்பட்ட முறையில் இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரியாக தான் எடுத்திருக்கு. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் அதை தொடர்பு கொண்டு கேட்டால் கூட நம்ம சொல்ல தயாராக இருக்கோம். மூன்றாம் பாவம் கெட்டு போச்சுனாக்கா, மூன்றாம் இடம் என்பது வந்து சகோதரத்துவம், இளைய உடன்பிறப்பு, முயற்சி, இது மாதிரி கேமரா, விளம்பரம், இது மாதிரி கம்யூனிகேஷன் உள்ளது, சிறு பயணங்கள், இது மாதிரி இடங்கள். அது இன்னும் சொல்லப்போனால் ஜூவல்ஸு கூட பெண்களுக்கு வந்து ஜூவல்ஸுங்கிறது வந்து அந்த மூன்றாம் இடம் தான். மூன்றாம் இடத்தில் சுவல் முத்துப்பலனாய் இளநோக்கம் மூன்றாம் இடத்தாதி பலவானாக மூன்றில் உச்சரும் தோன்றும் கர்ம குசலம் தூண்டிருப்பான் சுகமானோட சொல்லப்படுறது.
அப்போ அந்த இடத்துல வந்து நல்ல கிரகங்கள் வந்து சுபக்கிரகங்கள் இருந்து இல்லை சுபக்கிரக பார்வைப்பட்டால் நல்லா இருக்கும். ஆனால் அது கெட்டு போச்சு அப்படின்னாக்க, அந்த பலன் கெட்டு அந்த இடம் கெட்டு போச்சுனாக்க இந்த இவ்வளோ விஷயங்களும் கெடும். சகோதரத்துவத்திலேருந்து முயற்சியிலேருந்து நீங்கள் என்ன செய்வீங்களோ அது உடன்பிறப்புலேருந்து உடன்பிறப்பினுடைய ஒரு ஒற்றுமையிலேருந்து கருத்து வேறுபாடு ஏற்படுறதுலேருந்து சிறு பயணங்கள் உங்கள் இது எல்லாமே வந்து பிரச்சனைக்குரிய ஒரு நிலையில் கொடுத்துரும். இது மூன்றாம் பாவம் கெட்டு போச்சுனாக்க.